வணக்கம். வணக்கம் சார். என் பேர் துரைசாமி. நான் இன்னைக்கு இந்த கருத்தரங்கத்தில் நாலாம் பாவகத்தை பற்றி எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்லலான்னு வந்திருக்கேன். நாலாம் பாவத்தை பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக பேசியிருப்பாங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம், உங்களுக்கும் புரிய வைக்கலாம் அப்படிங்கிறக்காக நான் வந்திருக்கேன். இப்போ நாலாம் பாவகம்னு சொன்னாவே வீடு அப்படின்னு ஞாபகத்துக்கு வரும். நாலாம் பாவத்தை காரகத்துவம்னு சொன்னாங்கன்னா நிறைய சொல்லுவாங்க. அதாவது வீடு, படிப்பு, வண்டி, தாயார், தந்தையின் ஆயுள் கண்டம், வாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வாஸ்து ஜோதிடர்கள் மட்டுமே வாஸ்து பார்க்குறவங்கன்னு தனியாக இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஜாதகத்தை வச்சே அந்த வாஸ்து குற்றம் இருக்குதா அந்த வீட்டில் அப்படின்னு நம்ம ஜாதகத்தை பார்த்ததுமே அந்த வாஸ்து தோஷம் இருக்கா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை நான் போட்டு வாஸ்து தோஷம் அப்படின்னா நாலாம் அதிபதி எப்பவுமே நீச்சமாகக்கூடாது. நாலாம் இடங்கிறது வீடு தானே. நாலாம் அதிபதி நீச்சமாகக்கூடாது. செவ்வாயின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், அதாவது பூமி காரகனான வீட்டு காரகனான செவ்வாயும் நீச்சமாகக்கூடாது. ஒரு நாளில் ஒரு கிரகம் நீச்சமான அந்த இடத்துல வாஸ்து குற்றம் இருக்குதுன்னு அர்த்தம். செவ்வாய் நீச்சமானாலும் அந்த செவ்வாய்க்கான திசையில் அந்த வீட்டில் ஒரு வாஸ்து குற்றம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது எப்படி அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை சொல்கிறோம். இதில் பாருங்கள், நாலாம் அதிபதி புதன், அது போய் நீச்சமாயிருக்கு. அப்போ உங்கள் வீட்டில் நாலாம் அதிபதி புதன் நீச்சமானதுனால உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு வாஸ்து குற்றம் இருக்குது அப்படின்னு சொன்னேன். புதன்னா எந்த திசையை குறிக்கும்? வடகிழக்கு திசையை குறிக்கும். அப்போ வடகிழக்கு திசையில் ஏதோ வாஸ்து குற்றம் இருக்குது அப்படின்னு நான் சொன்னதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, ஆமாங்க வாஸ்து அதாவது வடகிழக்கு மூலையில் தாங்க செப்டி டேங்க் போட்டிருக்கிறேன் அப்படின்னாங்க. அப்போ செப்டி டேங்குங்கிறது வடகிழக்கு மூலையில் வரக்கூடாது இல்லையா, ஆனால் அவங்க செப்டி டேங்க் போட்டிருக்கிறேன் அப்படின்னாங்க. அதே போல் செவ்வாய்ங்கிற பூமி காரகனை எடுத்துக்கிறோம். செவ்வாயும் நீச்சமாக இருக்குது. அப்போ செவ்வாய் எந்த திசையை குறிக்கும்? செவ்வாய்னா தெற்கு திசையை குறிக்கும். அப்போ தெற்கில் ஏதோ வாஸ்து குற்றம் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். ஆமாங்க, அந்த இடம் பூரா இந்த குப்பையெல்லாம் கொட்டுற ஒரு குப்பை மேடாக தாங்க வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வாஸ்து குற்றம் இருக்கிறதுனால அந்த நாலாம் அதிபதி நீச்சமாகி அந்த இடத்துல செப்டி டேங்க் போட்டதுனால என்ன அப்படின்னா, அந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரே சண்டையும் சச்சரவும் பிரச்சனையாக தான் இருக்குது. அந்த செவ்வாய்ங்கிற பூமிக்காரங்க ரெண்டாம் இடத்துல போய் அதுவும் நீச்சமாக இருக்கனால அந்த குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாமல் அந்த குடும்பஸ்தானத்துலேயும் ஒரு பிரச்சனையை கொடுக்குது. அப்படிங்கிறக்காக தான் இந்த வாஸ்து தோஷத்தில் வாஸ்து குற்றம் இருக்குதாங்கிறத ஒரு ஜாதகத்தை பார்த்ததுமே நம்ம சொல்கிறோம். சரி, எதுக்கு இன்னொரு உதாரண ஜாதகத்தை சொல்கிறோம். அதாவது நம்ம என்ன சொல்கிறோம், நாலாம் அதிபதி அஸ்தங்கம் பாதகம் அடையக்கூடாது, திதிசூனியம் அடையக்கூடாது. அதே போல் செவ்வாயின்னு சொல்லக்கூடிய பூமி காரகனான செவ்வாயும் அஸ்தங்கம் பாதகம் திதி சூனியம் அடையக்கூடாது. சரி, இன்னொரு ஒரு ஜாதகத்தை போடுறேன், அது மூலியமாக சில விளக்கங்கள் புரியும் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கு முயற்சிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது கடக லக்னம், 2ல் குரு, 3ல் சுக்கிரன், 4ல் சூரியன், புதன், கேது, இங்கே செவ்வாய், சந்திரன், இந்த சனி, ராகு. இந்த ஜாதகத்தை நான் பார்த்ததுமே உங்கள் வீட்டில் வாஸ்து குற்றம் இருக்குதுங்க அப்படின்னு சொன்னாங்க. வாஸ்து குற்றம் இருந்தால் இருந்து போதுங்க, அதனால என்னங்க அப்படின்னாங்க. அது எப்படி வாஸ்து குற்றம்னு சொல்கிறீங்க? உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு போராட்டம், பிரச்சனை, சில அதாவது உங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு, அதாவது உங்கள் அம்மாவுக்கு நோய் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குதா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, அப்படி தாங்க இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கு வாஸ்து குற்றம்னு எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னாங்க. 4ஆம் இடம்னா வீடு அப்படின்னு சொல்கிறோம். 4ஆம் இடத்துல அதாவது சூரியன் போய் அங்கே நீசமாயிருச்சு. சூரியன் நீசம், 4ஆம் இடத்துல ஒரு நீச கிரகம் இருந்தாவே அந்த வீடு வாஸ்து குற்றம் உள்ளது அப்படின்னு அர்த்தம். பத்தாவதுக்கு 4ஆம் அதிபதியான சுக்கிரன் போய் 3ல் அதுவும் நீசமாயிருச்சு. அப்போ அது என்னாக? அப்போ சூரியன்னா எந்த திசையை குறிக்கும்? சூரியன்னா நடுவால், சூரியனை சுற்றி தான் மற்ற கிரகங்கள் இருக்குது. அப்போ வீட்டின் நடுவால் வாஸ்து குற்றம் இருக்குது. அப்போ வீட்டின் நடுவால் இருக்குதுன்னா ஏதோ ஓரத்தில் இருந்தால் கூட செவத்தை இடித்து, ஜன்னலை இடித்து ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணலாம். நடுவால் இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னு 4ஆம் அதிபதி 3க்கு போயிட்டதுனால அந்த வீட்டை விற்று போட்டு நீங்கள் வேறு இடத்துல இடம் வாங்கி வீட்டை கட்டிங்க அப்படின்னு சொன்னான். அப்போ வீடு விற்றா அவங்களுக்கு தோஷம் அடிக்காதுங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அவங்க ஜாதக கட்டத்தில் வேறு மாதிரி இருக்கும் இல்லைங்க. அதனால உங்கள் ஜாதகத்தை அவங்க ஜாதகத்தோடு ஒப்பிடாதீங்க. நீங்கள் இந்த வீட்டை விற்றுட்டு வேறு பக்கம் வீட்டை கட்டுங்க, அப்போ சரியாயிரும் அப்படின்னு சொன்னேன். சரி, அதே போல் செவ்வாய்க்கு நம்ம பார்க்கணுமில்ல. செவ்வாய் பாருங்க, அதாவது லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல போயிடுச்சு. அதுவும் போக செவ்வாய் 12ஆம் அதிபதி, அதாவது லக்னாதிபதி கூட சேர்ந்துருக்குது. இதில் 12ஆம் அதிபதி 4ல் இருந்தாவே எப்பவுமே 12ஆம் அதிபதி 4ல் இருந்தாலும் இல்லை 4ஆம் அதிபதி 12ல் இருந்தாலும் ஒரு இடத்த விற்றுட்டு வேறு இடத்துல தான் இடம் வாங்குவாங்க. அப்படி நீங்கள் சில ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஒரு இடத்த விற்றுட்டு ஒரு இடம் வாங்குறாங்க அப்படின்னா 12 கூடையும் 4ல் இருக்கணும், 4 கூடையும் 12 இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது போல் வாங்குவாங்க. சரி, இது வாஸ்து தோஷத்துக்கு ஒரு சில இது சொல்லிட்டேன். இப்போ 4ஆம் இடத்துல மாந்தி இருந்தால் பக்கத்தில் ஏதாவது சுடுகாடு இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாந்தி தோஷத்தை பற்றி மாந்தி இதை பற்றி சொல்லும்போது சொல்கிறேன். சரி, இதில் இன்னொரு விஷயம், யாருக்கு சொந்த வீடு அமையும், யாருக்கு வாடகை வீடு, இதையும் நம்ம பார்க்கணுமில்ல. நான் ரொம்ப நாளாக ஒரு வீடு கட்டணும்னு ஆசையாக இருக்கிறேன், நம்மளால் வீடே கட்ட முடியல அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது இவர் பாருங்க, நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தார். கையில் ஒரு 25 லட்ச ரூபா இருக்குது, நான் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சொன்னார். நீங்கள்லாம் இடமெல்லாம் வாங்க முடியாதுங்க, நீங்கள்லாம் அதாவது வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கணுங்க அப்படின்னு. ஏங்க நீங்கள் என்ன விளையாட்டுக்கு சொல்கிறீங்க, நம்மகிட்ட பணம் இருக்குது, ஒரு சிம்பிளாவது ஒரு இடம் வாங்க மாட்டேனா அப்படின்னு அவர் சொன்னார். உங்களால் வாங்க முடியாதுங்க அப்படின்னு சொன்னேன். அது எப்படி சொன்னேன் அப்படிங்கிறத இந்த ஜாதக ரீதியாக உங்களுக்கு விளக்க வைக்கிறேன் பாருங்கள். இந்த 4ஆம் அதிபதி, 4ஆம் இடம் தானே வீடுன்னு எடுத்துக்குவோம். 4ஆம் அதிபதி சூரியன் போய் லக்னத்துக்கு 6ல் இருக்குது. 4ஆம் இடத்துக்கும் 6ல் இருக்குது. இல்லை சாரி, அதாவது 4ஆம் அதிபதி லக்னத்துக்கு பாதகத்தில் இருக்குது, ஆனால் 4ஆம் இடத்துக்கு 6ல் இருக்குது. அப்போ ஒருத்தர் சொந்த வீடு இருப்பாரா வாடகை வீடு இருக்குன்னா எளிமையாக நீங்கள் பார்த்ததுமே 4ஆம் இடத்துக்கு 6 8க்கு 12க்கு போகக்கூடாது. அதே மாதிரி 4ஆம் அதிபதி லக்னத்துக்கோ பாதகம் அஸ்தங்கம் திதிசூனியம் பாதகம் அடையக்கூடாது. 6 8க்கும் 12க்கு போகக்கூடாது. அப்படி போனால் அவங்க வாழ்நாள் முழுவதும் வாடகை வீடு தான் அப்படிங்கிறத ஊர்ஜிதமாகவே சொல்லிடலாம். அது போக செவ்வாயையும் நம்ம பார்க்கணும். இப்போ செவ்வாய் 11ல் லாபஸ்தானத்தில் நல்லா தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அவர் அந்த செவ்வாய் வந்து திதி சூனியத்தில் இருக்குது. அந்த செவ்வாய் என்ன, அதாவது விதுதுதியை அவர் பிறக்கும்போது, அதனால் விதுதுதியும் போது இந்த இடம் திதி சூனியமாக வரும், இந்த இடமும் திதி சூனியமாக வரும். அப்போ திதி சூனியத்தில் செவ்வாய் போய் மாட்டுறதுனால அவருக்கு சொந்த வீடு இல்லை, வாடகை வீடு. அது சாதாரணமாக 5ஆம் அதிபதி புதன், புதன்னாவே 2ன்னு நம்ம ஏற்கனவே நிறைய மேடையில் சொல்லியிருக்கோம். அவருக்கு 2 ஆண் குழந்தைங்க, ரெண்டுமே ஆண் குழந்தைங்க தான். ஆண் வீட்டில் தான் அந்த புதன் போயிருக்கு, 2 ஆண் குழந்தைங்க. ஆனால் 2 ஆண் குழந்தையாக இருந்தால் ஒரு மூத்த குழந்தைக்கு மன வாழ்க்கை சரியில்லை. பாரு, மூத்த குழந்தை புதன், மூத்த குழந்தை புதன்னா புதனுக்கு 7ஆம் அதிபதி மனைவின்னு சொல்லக்கூடியது. அது போய் புதனுக்கு 12ல் போயிடுச்சு, இவருக்கு பாதகத்தில் போயிடுச்சு. மூத்த கல்யாணம் பண்ணி வச்சு அது பொழைக்காமல் போயிடுச்சு. ரெண்டாவது குழந்தைன்னு சொன்னால் 7ஆம் இடம் எடுத்துக்கிறோம். 7ஆம் அதிபதி செவ்வாய், ரெண்டாவது பையங்கிறது இந்த 7ஆம் இடம் எடுத்துக்கிறோம். அந்த பையன் காதல் திருமணம் பண்ண பாருங்கள், அந்த பையனுக்கு 5க்கு 7 கூடிய சுக்கிரனு 5 கூடிய குருவும் நேர் பார்வை, ராகு சம்மந்தப்பட்டதுனால அந்த ரெண்டாவது பையன் காதல் திருமணம் பண்ணி அவன் குழந்தையோடு தான் இருக்கான். ஆனால் அவனும் வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. இப்படி நம்மக்கிட்ட வர கிளைண்ட்டுகளை பார்த்து அவர் நீ எவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் நீ இடம் வாங்க முடியாதுன்னு அவர் என்ன பண்ணார், என் பேச்சை கேட்காம ஒரு இடத்துல போய் 5 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் பண்ணிட்டார். நான் இடம் வாங்கியே காட்டுறேன், நீ என்னத்தை ஜோசின்னு சொல்கிற அப்படின்ட்டாரு. 5 லட்ச ரூபாய் இடம் எக்ரிமெண்ட் பண்ணிவிட்டு கடைசியில் அது கிரை பண்ண போகும்போது அது ஏகப்பட்ட வில்லங்குள்ள இடம் அப்படின்னு சொல்லி கடைசியில் கொடுத்த காசை ரகலை பண்ணி பிரச்சனை பண்ணி தான் அந்த 5 லட்ச ரூபாய் மறுபடியும் வாங்கினார். வாங்கிட்டு வந்து நீ சொன்ன மாதிரியே நமக்கு அந்த இடம் அமையலை, என்னதான் பண்ணுறதுன்னு புரியல அப்படின்னாரு. அதுக்கான சில தீர்வுகளை நான் சொல்லிவிட்டேன். சரி, அடுத்த இதுக்கு வருவோம். இப்போ இது ஒரு இன்னொரு ஜாதகத்தையும் போடுறேன். அதாவது ஒரு ஜாதகத்துக்கு நம்ம விளக்கம் கொடுத்து வாடகை வீடுன்னு சொன்னால் புரியறதுக்கு ஒரு 2 ஜாதகமாக கொடுத்தோம்னா ஏதாவது உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், இவர் ரிஷப லக்னம், லக்னத்திலேயே சந்திரன், புதன், சுக்கிரன், 3ல் ராகு, 9ல் சனி, கேது, குரு 10ல், 12ல் செவ்வாய். இதுவும் திதி சூனியம். இதுவும் விதி துதியில் பிறந்தது. அதனால் இந்த இடமும் திதி சூனியம். தனுஷும் மீனமும் திதி சூனியம். இவருக்கு சொந்த வீடு அமையுமா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சொந்த வீடுன்னா 4ஆம் இடம் தானே. 4ஆம் அதிபதி சூரியன் போய் 12க்கு போயிடுச்சு. அப்போ இவருக்கு சொந்த வீடு அமையாது இல்லை. ஆனால் சரி, செவ்வாயும் எடுத்தால் செவ்வாயும் அதே போல் திதி சூனியத்துக்கு போயிடுச்சு. அவருக்கு சொந்த வீடு அமையலை. அப்போ சரி, உங்களுக்கு சொந்த வீடே இல்லை அப்படின்னா, ஆமாங்க சொந்த வீடு இல்லாமல் தான் இருக்கிறேன். அவருக்கும் இப்போ 60-70 வயசு ஆயிடுச்சு. இவர் ஒரு ஜோதிடர் தான், கோயம்புத்தூரில் ஒரு ஜோதிடராக இருக்கிறாரு. அவரோட ஜாதகத்தை பார்த்துட்டு எனக்கு சொந்த வீடே அமைய மாட்டேங்குது, ஊருக்கு நான் பலன் சொல்கிறேன், எனக்கு ஏன் அமைய மாட்டேங்குது அப்படின்னாரு. உங்கள் ஜாதகத்தை கொடுங்கன்னு சொல்லி பார்த்துட்டு சொன்னேன். உங்களுக்கு 2 குழந்தைகளா அப்படின்னா, ரெண்டுமே பெண் குழந்தையா அப்படின்னா, ஆமாங்க அப்படின்னாரு. அது எப்படிங்க சொன்னீங்க அப்படின்னு, அதாவது 5ஆம் அதிபதி புதன், புதன் லக்னத்திலேயே இருக்குது, அதனால் ரெண்டுமே பெண் குழந்தைகள் அப்படின்னு அது போல் சொன்னேன். இது போல் இந்த ஜாதகங்களை பார்த்ததுமே சில பலன்களை சொல்கிறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறது தானே. அதே மாதிரி பூர்வீக சொத்து யாருக்கு அமையும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பூர்வீக சொத்துன்னா 5ஆம் இடம். 5ஆம் அதிபதி பலமாக இருந்தால் தான் பூர்வீக சொத்து அமையும். 5ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா பூர்வீக சொத்து அமையாது. எப்பவுமே லக்னத்துக்கு பார்க்குற மாதிரி லக்னாதிபதிக்கும் பார்க்கணும். லக்னத்தை வச்சுட்டு நம்ம பலன் சொல்லிட்டு போனால் சரி வராது. அப்போ லக்னம் கெட்டு போனால், அதாவது ராசி சந்திரனை பாரு அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் சந்திரனெல்லாம் பார்க்க வேண்டாங்க, லக்னாதிபதியை பாருங்க. கேது, புதன், சூரியன், சந்திரன், இது சுக்கிரன். இவருக்கு பாருங்க 2, 4, 5, 6ஆம் அதிபதி குரு. குரு போய் 5ஆம் இடத்துல இருக்குது. அப்போ 5ஆம் இடத்துல இருந்ததால 6க்கு 12ல் போயிடுச்சு. அதனால் இவருக்கு சொந்த வீடு இல்லை. அப்போ 4ஆம் அதிபதி உச்சம் பெற்றிருக்குது இல்லை. அப்போ 2, 4 5ஆம் அதிபதி உச்சம் பெற்றிருக்குது இல்லை. அப்போ உச்சம் பெற்றிருந்தால் அவருக்கு பூர்வீக சொத்து இருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 5ஆம் அதிபதி திதி சூனியத்தில் போனதுனால இவருக்கு பூர்வீக சொத்து இல்லை.
சரி, 4ஆம் அதிபதி போய் 12க்கு போயிடுச்சு. அங்கே அப்போ அவருக்கு சொத்து இல்லை அப்படின்ட்டு இப்படி நம்ம பொதுவாக நம்ம எடுத்துக்குவோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், லக்னத்துக்கு பார்க்கறது போலவே லக்னாதிபதிக்கு பார்க்கணும். லக்னாதிபதி சந்திரன், சந்திரனுக்கு 4ஆம் அதிபதி கூடவே சூரியன் கூடவே இருக்குது. சூரியன்னா அரசாங்கம், இல்லைன்னா மாடி வீடு அப்படின்லாம் எடுத்துருக்குறோம். இது யார் ஜாதகம் தெரியுங்களா? முன்னாள் கருணாநிதியோட ஜாதகம். கருணாநிதிக்கு 40 வயசுக்கு பின்னாடி தான் சொந்த வீடு அமைஞ்சது. அது வரைக்கும் 40 வயசு வருஷமாக அவர் வாடகை வீட்டில் தான் இருந்தார். 40 வயசுக்கு பின்னாடி அரசாங்க சம்பந்தமான வீடு. அதே போல் 4ஆம் இடத்துல ராகு இருந்தால் ராகுனா பெருசு, ராகுனா 3ன்னு சொல்லியிருக்கா. அப்புறம் 3 வீடு. அதே போல் 4ஆம் அதிபதி கூட சேர்ந்த கிரகம் 2, இது ஒரு 3, 5. இந்த இடத்த பார்த்த கிரகம் 1, 6. இந்த 4ஆம் அதிபதி பார்த்த கிரகம் 1, ஒரு 7, 7, 8 வீடுகள் அவருக்கு இடம் வீடு நிறைய அமைஞ்சது இல்லை. எப்போ அமைஞ்சது? அதாவது 40 வருஷத்துக்கு பின்னாடி தான் அமைஞ்சது. அது காரணம் என்னென்னா, 4ஆம் இடத்துல அதிபதி 12ல் மறைஞ்சா அவங்களுக்கு சொந்த வீடு இல்லை அப்படின்னு எடுத்துக்கூடாது. அதாவது அந்த நம் வயதுக்கு பின்னாடி இப்போ 4ல் கேது இருக்குதுன்னு வச்சுங்க, ஒருத்தருக்கு 4ல் கேது இருந்தால் அவங்க சொந்த வீடு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாது. 40 வயசுக்கு பின்னாடி அவங்களுக்கு சொந்த வீடு அமையும் அப்படின்னு சொல்லணும். அதனால் லக்னத்தை பார்க்குற மாதிரியே லக்னாதிபதிக்கும் பார்க்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த சில விளக்கங்கள் சொல்கிறேன். சரி, ஒருத்தருக்கு எந்த திசையில் வீடு அமையும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்போ நான் ஒரு இடம் வாங்க போகிறேங்க சார், எந்த திசையில் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன தெரியுமான்னு சொல்லணும், 4ஆம் அதிபதி எந்த இடத்துல பலமாக உட்காந்துருக்கும், பலமாக உட்காந்துருந்தா அந்த திசையிலேயே அவன் வீடு அமையும். இப்போ 12 திசைக்கும் எந்தெந்த திசை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ மேசன்னா கிழக்கு, ரிஷபன்னா தெற்கு, இப்படிங்கிறது இந்த வழிமுறை நம்ம உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இதான் லக்னம்னு வச்சுங்க, இங்கே செவ்வாய் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ 4ஆம் அதிபதி புதன் போய் இங்கே இருக்குன்னு வச்சுங்க. இப்போ இவர் வந்து நம்மக்கிட்ட கேட்குறாரு, அதாவது எந்த இடத்துல வீடு வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. எந்த திசையில் வீடு வாங்கினா அமையும் அப்படின்னு கேட்குறாரு. இப்போ 4ஆம் அதிபதி எங்கே போய் உட்காந்துருக்குது? இந்த ரவுண்டில் நம்ம பார்க்கும்போது வடக்கு திசையில் இருக்குது. அப்போ வடக்கு பார்த்த வீடு தான் உங்களுக்கு அமையும். அதே போல் எந்த வீதி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வீதிங்கும் போது இதுக்கு முன்னாடி பின்னாடி உள்ளது, இது கிழக்கு, இது தெற்கு, இல்லை மேற்கு. கிழக்கு மேற்கு உள்ள வீதியில் வடக்கு பார்த்த வீடு தான் அமையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி செவ்வாய் எடுத்துக்கங்க. செவ்வாய் வடக்கு திசை வடக்கு திசையான கடகத்தில் அமர்ந்திருக்கு. வடக்கு திசை உள்ள வீடு தான் அமையும். வடக்கு திசையில் தான் நிலவு வச்சுருப்பாங்க, என்ட்ரன்ஸ் வாசப்படி இருக்கும். அப்போ இதுக்கு மேலும் கீழே உள்ள திசையை தான் வீதியை குறிக்கும். இந்த மாதிரி இடத்துல தான் இருக்கும். இப்போ காலையில் ஒரு ஜாதகம் போட்டிருந்தேன். இது லக்னம். இந்த 4ஆம் அதிபதி இங்கே குரு இங்கே இருக்குது, இது எடுத்துருங்க.
இப்போ குரு இங்கே இருக்குது, குரு இங்கே இருக்குது, அது வக்கரமாக இருக்குது. அப்போ இவருக்கு எந்த திசையில் அமையும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த குரு வந்து 4ஆம் அதிபதி இங்கே பலமாக இல்லை, பகை வீட்டில் இருக்குது. அப்போ இதுக்கு நேர் இடமான கிழக்கு திசையை குறிக்குது. அப்போ கிழக்கு திசையில் உங்களுக்கு வீடு அமையுங்க, கிழக்கு பார்த்த வீடு அப்படின்னு சொன்னேன். அதுபோக இது வக்கரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கார்னர் சைட்டு வீடு தாங்க அமையும் அப்படின்னு சொன்னேன். கார்னர் சைட்னா அப்போ ரெண்டு பக்கமுமே ரோடு இருக்கும், அப்போ கார்னர் உள்ள வீடு அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க, எங்களுக்கு கார்னர் வீடு தாங்க அப்படின்னு சொன்னார். எத்தனை வீடு அப்படிங்கிறது மற்ற கிரகங்களெல்லாம் நான் போடலை. ஒரு வீட்டுக்கு எந்த திசையில், அப்போ ஒருத்தருக்கு வீடு எந்த திசையில் அமையும் அப்படின்னா 4ஆம் அதிபதி எந்த வீட்டில் போய் பலமாக இருக்குதோ அந்த பலமாக இருந்தால் அந்த திசையில் தான் அமையும். அது பலம் இழந்த இடத்துல இருந்தால் அதுக்கு நேர் 7ஆம் இடம் தான் நிவர்த்தினி ஸ்தானம். அப்போ அந்த 7ஆம் இடம் எந்த திசையை குறிக்குதோ அந்த திசையில் தான் வீடு அமையும். வேணால் உங்கள் ஜாதகத்துலேயே நீங்கள் பாருங்கள். அப்போ எந்த, அதாவது உங்கள் ரோடு கிழக்கா மேற்கா, நீங்கள் வாடகை வீட்டுக்கு போனாலும் சரி சொந்த வீடு கட்டினாலும் சரி இந்த திசையில் தான் வீடு அமையும். பாருங்கள், வாடகை வீட்டிலேயே இருக்கிறவங்க பாருங்கள், எத்தனை பக்கம் வாடகைக்கு போனாலுமே ஒருத்தர் வடக்கு பார்த்த வீட்டில் போய் தாங்க எங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு வடக்கு பார்த்த வீட்டாகவே குடி போயிட்டுருப்பாங்க. இல்லை கிழக்கு பார்த்த வீட்டுக்கு போகலான்னு சொல்லி போய் ஒரு 2-3 மாதம் தாங்க இருந்தோம், அது சரி வரலைங்க, நாங்கள் மறுபடியும் ஒரு வேறு வீடு மாறி வடக்கு திசை வீட்டுக்கே தாங்க போனோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நம்ம ஜோதிடர்களாக இருக்கிறவங்க இது போல் சிலர்லாம் பார்த்து பார்த்து நம்ம தெளிவுபடுத்திக்கணும். சரி, அதுக்கு அடுத்தது இப்போ என்ன பண்ணுறோன்னா படிப்பு அப்படிங்கிறதுக்கு வந்துடலாம். 4ஆம் இடம் இது அதே போல் பழைய சொத்தா புதிய சொத்தா இல்லை பாட்டி சொத்தா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம படித்த பாடப்படி தான். 4ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் பழைய சொத்து, அங்கே கேது சம்மந்தப்பட்டால் பாட்டி சொத்து, ராகு சம்மந்தப்பட்டால் தாத்தா சொத்து, 5 4 சம்மந்தப்பட்டால் பூர்வீக சொத்து, 5ஆம் அதிபதி 6 8 12க்கு போயோ இல்லை அஸ்தங்கம் பாதகமோ அடைஞ்சால் பூர்வீக சொத்து இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். 4ஆம் இடமும் அதே போல் பாதகம் அஸ்தங்கம் திதி சூனியம் 6 8 12க்கு போனால் அது நம்மளுக்கு சொந்த வீடு இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ படிப்பு அப்படின்னு சொன்னால் என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து 3 4 5 மட்டுமே எடுத்துக்கிறேன் படிப்புக்கு. 3ஆம் இடங்கிறது ஒரு 10th வரைக்கும் அப்படிங்கிற படிப்பு, 4ஆம் இடங்கிறது ஒரு +2 வரைக்கும், 5ஆம் இடங்கிறது உயர்நிலை கல்வி, அதாவது காலேஜ் வரைக்கும். எனக்கெல்லாம் MA MP இப்படி என்னென்னமோ படிப்புக்கான பல பெயர்கள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது, ஏன்னா நானே படிக்கல, மற்ற படிப்பை பற்றி எனக்கு என்ன தெரியும். அதனால் இருந்தாலும் 5ஆம் இடம்ங்கிறது உயர்கல்வி அப்படின்னா 5ஆம் அதிபதியுடன் எத்தனை கிரகம் சேர்ந்துருக்கோ அத்தனை டிகிரி. அப்போ 5ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்தில் எத்தனை கிரகம் இருக்கோ அத்தனை டிகிரி. இப்போ 2-3 கிரகம் இருக்குது அப்படின்னா இப்போ 2 கிரகம் நல்ல சாரம் வாங்கியிருந்ததுன்னா 6 8 12 கூடையவன் சாரமோ ராகு சாதமோ வாங்காமல் இருந்தால் அது நல்ல கல்வி. அதே 6 8 12 கூடையவன் சாரம் பெற்று ராகு சாரமும் பெற்றிருந்தால் அந்த கிரகத்தை ஒதுக்கிறீங்க, மீதி எத்தனை கிரகம் இருக்கோ அத்தனை டிகிரி அப்படின்னு நம்ம எளிமையாக சொல்லிட்டு போயிடலாம். இப்போ ஒன்றும் இல்லை, 3ஆம் அதிபதி இப்போ இந்த லக்னம்னு வச்சுங்க, இந்த லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி சனி பகவான். இந்த சனி பகவான் போய் 5ல் உட்காந்துருக்குன்னு வச்சுங்க. இந்த நீசம் அதெல்லாம் நம்ம எடுக்க வேண்டாங்க. 3ஆம் அதிபதி 5ல் உட்காந்துருந்தா இவர் நேராக +2 படிக்காமல் 10th மட்டும் படிச்சுட்டு நேராக டிப்ளமோ படிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த டிப்ளமோ ஐடி எல்லாம் படிச்சிருப்பாங்களே, அவங்கெல்லாம் +2 படிக்காமையே 3 5 சம்மந்தப்பட்ட டிப்ளமோ படிப்பு அப்படின்னு அர்த்தம். அதே 3 4 சம்மந்தப்பட்ட அவர் +2 படிச்சிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ 4 5 சம்மந்தப்பட்ட உயர்நிலை காலேஜ் படிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இது சில உதாரண ஜாதகத்தோடு விளக்கணும். விளக்கறதுக்கு இப்போ நேரம் இல்லை, நம்மளுக்கு பின்னாடி நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. சரி, அதே போல் இப்போ வண்டி வாகனம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம். வண்டி வாகனம்னா 3 4 சம்மந்தப்பட்ட அவன் 2 வீலர் வச்சுருப்பாங்க. என்ன நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். அப்போ 2 வீலர்னு அந்த காலத்தில் சைக்கிள் வச்சுருந்தாங்க. சைக்கிள் வச்சுருந்தாவே அவன் பெரிய பணக்காரன் அந்த காலத்தில். இந்த காலத்தில் 2 வே வச்சுருக்கிறவங்க ஓரளவுக்கு நல்ல ஆளுங்க தான், நல்ல வசதி உள்ளவங்க அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ 3 4 சம்மந்தப்பட்டால் 2 வீலர் வச்சுருப்பாங்க. 4 5 சம்மந்தப்பட்டால் கார் வச்சுருப்பாங்க. அப்போ கார் யார் யார் வச்சுருக்கிறாங்கன்னு நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். 4 5 சம்மந்தப்பட்ட கிரகங்களாக இருந்தால் அவங்க வீட்டில் கார் இருக்கும். அதுக்கு அவன் ஒரு காருக்கும் பேர் சொல்லலாம். அதெல்லாம் நேரடி வகுப்பில் நான் வரும்போது வேணால் என்னென்ன கிரகம் சம்மந்தப்பட்டதோ இந்தந்த காருக்கு தான் பல விதமான கார்கள் இருக்குல்ல, அந்த கார்களின் பேர் எல்லாம் கூட என்னால் சொல்ல முடியும். அது வகுப்பில் சொல்லித்தரேன். இப்போ 4 5 5 சம்மந்தப்பட்ட கார் வச்சுருப்பாங்க. அந்த 4 5 கூட சனி சம்மந்தப்பட்ட பழைய காரு, அது சுக்கிரனோ இல்லை சுபகிரகமான குருவோ சம்மந்தப்பட்ட சொகுசான காரு. அதை விட பெரிய வண்டி வச்சுருப்பாங்களா, லாரி பஸ்ஸு இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்கன்னா அதுக்கு சந்திரன் சம்மந்தப்படணும், சனி சம்மந்தப்படணும், செவ்வாய் சம்மந்தப்படணும். இது எல்லாம் சம்மந்தப்படுதுன்னா பெரிய வண்டி அப்படிங்கிறக்காக சொல்லுவான். உடனே நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம படித்ததில் அதாவது வண்டி காரு அப்படின்னாவே இந்த சுக்கிரன் செவ்வாய் இதைத்தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். சுக்கிரன் செவ்வாய் சம்பந்தமே இல்லைங்க. 4 5 சம்மந்தப்பட்டால் அவன் கார் வச்சுருப்பாங்க. நான் நிறைய ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன், அதுக்கு சுக்கிரனும் செவ்வாயோ சம்மந்தமே வரல. ஆனால் 4 5 சம்மந்தப்பட்டது அவங்க கார் வச்சுருக்கிறாங்க. அந்த 4 5 கூட எத்தனை கிரகம் சம்மந்தப்படுதோ அத்தனை காரும் கூட வச்சுருக்காங்க. இப்படி என்னால் உதாரண ஜாதகத்தோடு விளக்க முடியும். அது பாடமாக நான் சிலருக்கு வகுப்பாக நான் எடுக்கும்போது தெளிவாக உங்களுக்கு புரிய வச்சுட்டு இருக்கேன். மற்றவங்களுக்கு இப்போ ஆர்வம் உள்ளவங்க படிக்க வரும்போது உங்களுக்கு புரிய வைக்கிறேன். சரி, இந்த 4ஆம் இடம். இப்போ அதுக்கடுத்து தந்தையின் ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தந்தையின் ஆயுள் ஸ்தானம் அவன் அவன் ஜாதகத்தில் தெரியாத அப்பாவோட ஆயுள்னா 8க்கு 8 இந்த மாரகஸ்தானம் இதெல்லாம் நாங்கள் படித்தோமில்ல, எங்களுக்கு தெரியுமில்ல. அப்படி இருக்கிறவங்க ஆயுள் ஸ்தானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. உதாரணத்துக்கு இது லக்னம்னு வச்சுங்க, இந்த 4ஆம் இடம் புதன். ஆனால் இந்த 4ஆம் இடத்தை எந்த கிரகம் பார்க்குதோ அந்த திசை நடக்கும்போது தந்தைக்கு ஆயுள் கண்டம்.
அப்போ தந்தைங்கிறது 9ஆம் இடம் தானே. 9க்கு 8ஆம் இடங்கிறது தந்தையின் ஆயுளை குறிக்குதா? அப்போ 4ஆம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட இந்த ஜாதகரின் 4ஆம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை. உதாரணத்துக்கு இந்த இடத்துல குரு இருக்குதுன்னு வச்சுங்க. குரு நல்லவனோ கெட்டவனோ அது நம்மளுக்கு தெரியல, எல்லா கிரகமும் நல்லவன் தான். இந்த குரு 9ஆம் இடத்தை பார்க்குது. இப்போ திசை நடக்குது அப்படின்னா தந்தைக்கு ஆயுள் கண்டம் அப்படின்னு சொல்லுங்க. இப்போ இந்த இடத்துல ராகு இருக்குது, இல்லை இங்கே ராகு இருக்குது. இப்போ ராகு திசை இந்த ஜாதகர் நடக்குதுன்னா தந்தைக்கு ஆயுள் கண்டம் அப்படின்னு சொல்லுங்க. இப்போ இந்த இடத்துல செவ்வாய் இருக்குது, இல்லை இங்கே செவ்வாய் இருக்குது, இல்லை இங்கே செவ்வாய் இருக்குது. அப்போ செவ்வாய் திசை நடந்தாலும் இந்த 4ஆம் இடத்தை பார்க்கும். அப்போ தந்தைக்கு ஒரு ஆயுள் கண்டம் இருக்குது, கொஞ்சம் உஷாராக பாருங்க அப்படின்னு சொல்லுவான். அப்போ உங்கள் ஜாதகத்திலேயே தந்தை இல்லாதவங்கெல்லாம் வேணால் நோட் பண்ணி பாருங்கள், 4ஆம் இடத்துக்கு சம்மந்தப்பட்ட திசையில் தான் தந்தைக்கு ஆயுள் கண்டத்தை கொடுத்துருக்கு. இது என்னுடைய அனுபவத்தில் உணர்ந்தது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரி, ஒருத்தருக்கு வீடு கட்டினா தான் கல்யாணம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு சிலர். அது எப்படிங்க வீடு கட்டினா கல்யாணம்? கல்யாணத்துக்கு வீட்டுக்கு என்னங்க சம்மதம் அப்படின்னா, அதாவது 7ஆம் அதிபதி 4இல் இருந்தாலும் 4ஆம் அதிபதி 7இல் இருந்தாலும் அவங்களுக்கு வீட்டை கட்டினா கல்யாணத்தை கொடுத்துருது. நானும் கூட ஒருத்தருக்கு இதே திருப்பூரில் தான் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆக மாட்டேங்குதுங்க, என்னங்க பண்ணுறது, அந்த பிள்ளையோட ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னு பார்த்தேன். அந்த பொண்ணோட ஜாதகத்தில் 4ஆம் அதிபதி 7இல் இருக்குது. ஒரு வீட்டை கட்டுங்க உடனே கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு சொன்னேன் இதே திருப்பூரில். அப்போ அவர் என்ன சொன்னார், நான் கல்யாணத்துக்கு வச்சுருக்கிற பணமே பத்தாத மாதிரி இருக்குது, இதில் நான் வீட்டை கட்டுறதுக்கு எங்கே போய் நான் பணத்துக்கு போகிறது அப்படின்னாரு. ஒரு சிம்பிளாக ஒரு ஆலோ பிளாக் வாங்கி சிம்பிளாக கட்டுங்க, ஃபவுண்டேஷன்லாம் போட வேண்டாம், மேலாலேயே பிள்ளை செதுக்கிட்டு அது மேலே வச்சு ஒரு சிமெண்ட் ஷீட்டு அது போடுங்க அப்படின்னு சொன்னேன். இது 100க்கு 100 உண்மை. இது நான் வணங்கும் சிவன் அருளால் நான் மற்றவங்களுக்கு சொன்னது, அது பழிச்சது, அதை தான் உங்களுக்கும் சொல்லித்தரேன். அதே போல் அவர் சிம்பிளாக நான் வேணால் மற்றவங்ககிட்ட வேணால் மெட்டீரியல்ஸ் வாங்கி தரக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் சிம்பிளாகவே ஒரு சிம் ஷீட் போட்டு ஒரு வீட்டை கட்டினார். கட்ட கட்டவே வரன் வந்தது. அந்த வரனோட ஜாதகத்தை என்கிட்ட தான் கொடுத்து பொருத்தம் பார்த்தாங்க. இன்னைக்கு கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஆனால் நான் அப்போவே சொல்லிட்டேன், இது குழந்தை பிறக்கிறது ரொம்ப கஷ்டம், குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னேன். அவங்க பரவாயில்ல, நல்ல இடம், பிஎஸ்ஐயில் அதை போன் கம்பெனி பையன் ரெகுலர் வேலையில் இருக்கிறான், நல்ல மாப்பிள்ளை, ஒரே பையன், அதனால் கட்டி வச்சிடலாங்க அப்படின்னு பொண்ணு வீட்டுக்காரங்க ஆசைப்பட்டாங்க. விதி யாரை விட்டது, சரி கட்டிட்டு போங்க, ஆனால் குழந்தை பேருக்குன்னு சொல்லி நாளைக்கு என்கிட்ட கேட்டுறாதீங்கண்ணா. இப்போ கல்யாணம் ஆகி 10-12 வருஷம் ஆச்சு, இன்னும் அவங்களுக்கு குழந்தை இல்லை. இதெல்லாம் அனுபவத்தில் நான் பார்த்தது. அதனால் என்னங்கிற, ஒருத்தருக்கு வீடு கட்டணும் அப்படின்னா 7 குடையவன் 4க்கு சம்மந்தப்பட்டாலும் 4 குடையவன் 7க்கு சம்மந்தப்பட்டாலும் அவங்க சிம்பிளாக ஒரு வீடுன்னு ஒன்று கட்டுனாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் தானாக நடந்துடும். இது ஒரு அனுபவத்துக்காக உங்களுக்கு சொல்ல வந்தேன். சரி, இப்போ ஒருத்தருக்கு சொத்து வந்து கடனால் அழியுது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய கடன் வாங்கிட்டேங்க, அப்போ வீட்டுக்காக கடன் வாங்கினேன், இல்லை மருத்துவத்துக்காக கடன் வாங்கினேன், இல்லை பையனை படிக்க வைக்கிறதுக்காக கடன் வாங்கினேன், ஆனால் வீட்டை தான் அடமானம் வச்சு வாங்கினேன், அந்த சொத்து அழிஞ்சிருங்களா, நிற்குமா நிலைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. 4ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் சேர்ந்து 12இல் இருப்பது, அதனுடன் பாதகாதிபதி தொடர்பு பெறுவது, நாளில் ராகு நின்று அந்த வீட்டு அதிபதி 3, 6, 8, 12இல் இருந்தால் கவனமாக இருக்கும். அப்போ 4 குடையவனும் 6 குடையவனும் வந்து பாதகமோ அஸ்தங்கமோ அடையக்கூடாது. அதே மாதிரி 6, 8, 12இல் இருந்தாலுமே அந்த இடம் வந்து பாதகஸ்தானமோ அஸ்தங்கமோ கிரகங்களோ சம்மந்தப்பட்டால் அந்த வீடு சொத்து அவங்களுக்கு அழியும். அதே போல் யாருக்கு மாடி வீடு அமையும், அதாவது 4ஆம் அதிபதியுடன் சூரியன் எந்த வகையிலையாவது சம்மந்தப்பட்டால் அவங்களுக்கு கண்டிப்பாக மாடி வீடு அமையும். இதில் அனுபவத்தில் பார்த்தது. சரி, எந்த திசையில் வீடு அமையும் அதையும் சொல்லிட்டேன். அடுத்ததாக நமக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை சொல்ல. இப்போ வீட்டு பக்கத்தில் கோயில் அமையுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாங்க. 4ஆம் இடம், 2 5ஆம் இடம், அதாவது உயர்கல்வி, இது கல்விக்கு போயிருக்கா. அதாவது 4ஆம் இடத்துக்கு பக்கத்தில் அந்த சுக்கிரன் இருந்தால் ஒரு அம்மன் கோயில் இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் வலது பக்கமாக இடது பக்கமாக செவ்வாய் இருந்ததுன்னா ஒரு முருகன் கோயில் இருக்குன்னு சொல்லுங்கள். இப்படி சொல்கிறீங்க. இப்போ 4ஆம் இடத்துக்கு பக்கத்தில் ஒரு ராகுவா கேதுவா இருந்தால் ஒரு முஸ்லீம் வீடு இருக்குது, இல்லை ஒரு கிறிஸ்டின்காரங்க வீடு இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை நம்ம ராகு உட்காந்துருக்குதுன்னா பக்கத்து வீடுக்காரங்க கொஞ்சம் சரியில்லாதவங்களாக இருப்பாங்க. ராகு கேதுகள் இருந்தால் சரியில்லாதவங்களாக இருப்பாங்க. சரியில்லைங்கன்னா எப்படிங்க? அந்த வீட்டில் உள்ளவங்க சரியில்லாத மனுஷங்களாக இருங்க, தவறான வழியில் போகக்கூடியவங்களாக இருப்பாங்க, இல்லை முஸ்லீம்களாக இருப்பாங்க, இல்லை இந்த நம்ம வீட்டுக்கு அடிக்கடி சண்டை போடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு நம்மளுக்கும் எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துட்டே இருக்கும். அது காரணம் என்னென்ன, அதாவது அந்த 4ஆம் இடத்துக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் பாவகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவோ கேதுவோ இருந்தால் அந்த வீட்டில் எப்பவுமே சண்டை நடந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த சண்டை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த மாதிரி கொடுமுடியில் போனால் சில பரிகாரங்கள் மூலிமா அந்த 4ஆம் இடத்துக்கு வாஸ்து தோஷம், அந்த வீட்டு தோஷம், மனை தோஷம் அப்படின்னாலாம் சொல்லுவாங்க. அதுக்காக எளிமையாக ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா கோமியத்தை வாங்கி செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ வீடு ஏகமாக தெளிச்சு விடுங்க. அப்போ அந்த தோஷம் கொஞ்சம் கட்டுப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். இப்படி இன்னும் நிறைய விஷயம் 4ஆம் பாவத்தை பற்றி நிறைய விஷயம் சொல்லிகிட்டே போகலாம். இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தில் கற்றதை அனுபவப்பட்டதை ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது நல்லா இருந்தால் நீங்களும் பயன்படுத்தி மற்றவங்களுக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லி இதை இந்த சிற்றுரையை கேட்ட அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.